Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் veg biryani செய்ய போகிறேன். அதுக்கு கொஞ்சம் நான் நெய் சேர்க்குறேன். ஒரு 2 மேசக்கரண்டி நெய் சேர்க்குறேன். ஒரு 2 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு. நான் ஆயிலும் ஒரு மேசக்கரண்டி அளவு சேர்க்குறேன். பிரியாணியில் 2 சேர்க்குறேன். கருவாயெல்லாம் சேர்க்குறேன். கருவாப்பட்டை, கராம்பு, கருவாயெல்லாம் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு சேர்க்குறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்குறேன். இது நல்லா பச்சை வாசனை போக இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம். இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்து வெங்காயத்தை வதக்க போகிறோம். இப்போ பெருசாக ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன், பெரிய வெங்காயம், அதை சேர்க்குறேன். அதை நல்லா வதக்குறேன். இதுக்கு உப்பு சேர்க்குறேன், தேவையான அளவு உப்பு. நான் சாதம் வடிக்கக்குள்ளேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறேன், அதனால் உப்பு பார்த்து சேர்க்கணும். நான் ரைஸ் வடித்து தான் வச்சுருக்கிறேன். இதுக்கு நான் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இப்போ வெட்டி வச்ச வெஜிடபிள்லாம் சேர்க்குறேன். கேரட்டை சேர்க்குறேன், கேரட் சேர்க்குறேன், பீன்ஸையும் சேர்க்குறேன், உருளைக்கிழங்கையும் சேர்க்குறேன். இல்லை இப்போ எல்லாம் தக்காளி பழம் எல்லாம் சேர்க்குறேன். கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், தக்காளி பழம் எல்லாத்தையும் சேர்த்துருக்குறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்க விடுவோம். இப்போ ஒரு 2 மேசக்கரண்டி அளவு தயிர் சேர்க்குறேன்.
மரக்கெல்லாம் வதங்கிட்டு வருது. நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்க்க போகிறோம். இப்போ இது எங்களோட வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 தேக்கரண்டி அளவு சேர்க்குறோம். இதுக்கு தண்ணியும் இந்த உருளைக்கிழங்கெல்லாம் வேகிறதுக்கு தண்ணி ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்க்குறோம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி நல்லா அவியட்டும். இப்போ இதை கொஞ்சம் நான் மூடி வைக்க போகிறேன். இப்போ இது ஓப்பன் பண்ணுறேன். இதுக்கு நான் கரம் மசாலா கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ நல்லா அவிஞ்சிட்டுது. உருளைக்கிழங்கு மரக்கறி எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் வத்துனா பிறகு நான் வடித்து வச்சிருக்கிற ரைஸை இதில் சேர்க்க போகிறேன். இதுக்கு நான் எலுமிச்சம்பழம் சேர்க்கலை, ஏன்னா தக்காளி பழமும் தயிரும் சேர்த்தபடியாக கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருக்குது. அப்போ இதில் இப்போ ரைஸை நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இது வத்தட்டும். வத்தின பிறகு தான் நான் வடித்து வச்ச சாதம் ரைஸை இதில் சேர்ப்பேன். இல்லாட்டி சோறு வந்து களி ஆகிருமே. நம்ம சோறு பதமாக வடித்து வச்சுருக்குறோம். இப்போ வடித்து வச்ச சாதத்தை நான் இதுக்குள்ளே சேர்க்குறேன். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் இப்படி அந்த குழம்புகள் வத்தட்டும். இப்போ அந்த சோத்துக்குள்ளே நான் கொஞ்சம் கலரிங் சேர்க்க போகிறேன். ஒரு ட்ராப்ஸ். இப்போ நான் இந்த ரைஸை கிளறி விடுறேன். பாருங்கள், வெஜ் பிரியாணி நல்லா வந்துட்டுது. நான் இதுக்கு கொஞ்சம் மல்லியில் கொஞ்சம் தூவி விட போகிறேன். ஒன்றும் போடையில். இதுக்கு 2 எக், அவ்வளவுதான். எல்லோரும் பார்த்துருப்பீங்க நான் வெஜ் பிரியாணி எப்படி செய்தேன்னு சொல்லி. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் செய்ய தெரியும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.